ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் செய்தலுக்கு முன் இருத்தல் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நாம் மனித எந்திரங்கள் அல்ல, மனித உயிர்களாவோம். செய்வது என்பது ஆக்கிரமிப்புடன் இருப்பது. நாம் செய்ய வேண்டியவற்றின் பட்டியலிலிருந்து விஷயங்களை எடுத்து நம்மிடம் எதை எதிர்பார்க்கப்படுகின்றதோ அதை செய்து கொண்டு இருப்பதுதான் செய்வது ஆகும். இதையெல்லாம் செய்யும்போது நமது இருத்தல், அதாவது மனோநிலை எப்படி இருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். செய்வதன் மூலம் நமது இருத்தலை நாம் அனுபவம் செய்கிறோம் என்று நாம் நம்பினோம். செயல் நம்மை மகிழ்ச்சியாகவோ அல்லது வெற்றியாளராகவோ ஆக்குவது கிடையாது. முதலில் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிறகு செயல் செய்ய வேண்டும். நாம் எப்படி உணர்கிறோம் என்பது எவ்வளவு நன்றாக செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதை தீர்மானிக்கிறது. நம் இருத்தலில், அதாவது மனோநிலையில் கவனம் வைத்து அதை செயலில் கொண்டு வருவது நமக்கு அன்பையும் அமைதியையும் தருகிறது. இல்லையெனில் நாம் உள்ளுக்குள் வெறுமையாக உணர்கிறோம். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஓய்வில் அமைதியை தேடுகிறோம், பொருள்களில் மகிழ்ச்சியை தேடுகிறோம், மக்களிடம் அன்பை தேடுகிறோம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு நாள் காலையிலும் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் மகிழ்வுடன் இருப்பதற்கு. இதை செய்வதன் மூலம் நாம் விரும்புவதை செய்யும் போது மட்டுமே மகிழ்ச்சியுடன் இருப்போம் என்கிற நமது ஆழமான நம்பிக்கையை மாற்றுகிறோம். இன்று நாம் செய்ய வேண்டியவற்றின் பட்டியலில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். நமது இருத்தலின் நிலையை நாம் முடிவு செய்ய வேண்டும். நான் போக்குவரத்து நெரிசல்களில் பொறுமையாக இருக்கிறேன். எல்லா தொடர்புகளிலும் நான் மக்களை மதிக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருந்து ஒவ்வொரு வேலையையும் செய்கிறேன். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் அன்பை வெளிப்படுத்துகிறேன். நான் பயன்படுத்தும் ஒவ்வொன்றின் மீதும் அக்கறை காட்டுகிறேன். இது நிகழ்ந்தால் நான் மகிழ்ச்சியுடன் இருப்பேன் போன்ற எல்லைக்கோடுகளை பயன்படுத்தாமல் இருப்பதில் கவனம் வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே மகிழ்ச்சியுடன் தான் இருக்கிறீர்கள். ஒரு நாளில் சற்று நிதானித்து நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்யும் பொழுது மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன் என்கிற உறுதிமொழியை மீண்டும் மீண்டும் தனக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.